எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குது. அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற அக்டோபர் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு புதன்கிழமை சூரிய கிரகண நன்னாள் மற்றும் மகாளய அமாவாசை திருநாள், இந்த ரெண்டு நிகழ்வுகளும் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான சுப முகூர்த்த நாள்னு சொல்லலாம். என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, பொதுவா இந்த அமாவாசை அப்படின்னாலே பித்ரு தர்ப்பணத்திற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் மிக உகந்த நாளாக கருதப்படுகிறது. பித்ருக்களையும் முன்னோர்களையும் சரிவர நீங்கள் வணங்காமல் அவர்களுக்கு உரிய கடமைகளை நீங்கள் செய்யாமல் இருந்தால் ஜாதகத்திலே பித்ரு தோஷம் என்று ஒரு தோஷம் ஏற்படும். இதனை இதனை நீங்க அழகா தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, ஜாதக கட்டத்துல லக்னத்துல இருந்து ஐந்தாவது இடம், லக்னத்தை ஒன்றாம் பாவகமா வச்சு அதுல இருந்து ஐந்தாவது இடத்துல பாவகிரகங்களான, அதாவது இயற்கை பாவகிரகங்களான சூரியன், செவ்வாய், ராகு, கேது, தேய்பிறை சந்திரன், தனித்து நின்ற குரு, இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய தோஷம் அப்படின்னும், முன்னோர் சாபம், பித்ரு சாபம் இருக்குதுன்னு நீங்க தெரிந்து கொள்ளலாம். இந்த பித்ரு சாபத்தினால என்ன ஏற்படும்? வாழ்க்கையில தடைகள், தடங்கல்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே வரும். இதனால எவ்வளவுதான் உங்களுக்கு செல்வங்கள் இருந்தாலும் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு வளர்ச்சியே இருக்காது. அது யூஸ் ஆகாது. கற்றவை எதுவும் யூஸ் ஆகாது, இருப்பவை எதுவும் உங்களுக்கு பயன்படாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி ஒரு நிலையாகப்பட்டது ஏற்படும். அதனால என்ன நீங்க செய்யணும்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா பித்ருதோஷம் உங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தருக்கு இருந்தாலும் குடும்பமே பித்ரு வழிபாட்டை கண்டிப்பா செய்யணும். ஒன்றும் இல்லைங்க, அமாவாசை தோறும் உங்க முன்னோர்களை வணங்குங்க. முன்னோர்களுக்கு படசல் போட்டு கும்பிடுங்க. இல்லைங்க எங்களுடைய வழக்கத்துல படசல் போட்டு கும்பிட்றது இல்லை அப்படின்னா நார்மலா வச்சு அவங்களுக்கு ஒரு மாலையோ பூவோ வச்சு கும்பிட்டு காக்காவுக்கு சாப்பாடு வைங்க. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அந்த சாப்பாடுல கொஞ்சமா எள்ளு, கருப்பு எள்ளு கலந்து வச்சிருங்க, அவ்வளவுதான். பசுமாட்டுக்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை கொடுங்க, அவ்வளோதாங்க. நீங்க பெரிய நீங்கள் செலவு செஞ்சு பரிகாரம் பண்ணணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. எளிய பரிகாரம் தான் இது எல்லாமே. அதனால் இதை செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு போதுமானது. இது அமாவாசை தோறும் செய்யணும். இது ரெகுலராக பண்ண முடியாதவங்க வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அமாவாசைகளுக்கெல்லாம் தலையாய அமாவாசை என்று சொல்லக்கூடிய மகாளய அமாவாசை திருநாளில் இதை செய்தீர்கள் என்றால் வருடமெல்லாம் பித்ரு தர்ப்பணம் செய்த பலனை நீங்கள் பெறுவீர்கள். மகாளய அமாவாசை ஒரு முறை மட்டும் இந்த பித்ரு தர்ப்பணத்தை நீங்க செஞ்சீங்கன்னா எண்ணற்ற பலன்களை நீங்க பெறுவீங்க. அது சத்தியமான உண்மை. என்னங்க செய்யறது அப்படின்னு கேட்டா, அந்த மகாளய அமாவாசை காலையில எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு வறியவர்கள் ஒரு அஞ்சு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, யாசகர்களுக்கு ஒன்று, பசுமாட்டுக்கும் உணவு வாங்கி கொடுங்க ரெண்டு, மூணாவது பார்த்தீங்கன்னா சாதத்துல கருப்பு எள்ளு கலந்து வைங்க, இது மூணாவது. இந்த மூணையும் செஞ்சிட்டீங்கன்னாவே உங்களுக்கு இருக்கிற சகல பித்ருதோஷம் நீங்கும், வாழ்க்கை படிப்படியா வளர்ச்சிக்கு போய்கிட்டே இருக்கும். இந்த முறை இந்த மகாளய அமாவாசையாகப்பட்டது சூரிய கிரகணத்தை தாங்கி வருகிறது. ஆனா நம்ம நாட்டுக்கு தெரியாது, இது இந்த இந்த வருடத்தின் இரண்டாவது சூரிய கிரகணம் மற்றும் கடைசி சூரிய கிரகணம். ஸோ நம்ம நாட்டில் தெரியாது. தெரியாத சூரிய கிரகணத்திற்கு எந்த விதமான தோஷங்களும் கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க பயந்துக்க வேண்டாம். வெளியே போகக்கூடாதா, சாப்பிடக்கூடாதா, அவசியம் குளிக்கணுமா அப்படின்லாம் கேட்டால் தேவையில்லை. ஆனால் அந்த டைம்ல நீங்க சில தாந்திரீகங்களை செய்யலாம். பணம் சேருவதற்கான பண வசீகர தாந்திரீகங்களை செய்யலாம். அப்படி செஞ்சா உங்களுக்கு ரொம்ப நல்லது. பொதுவா ஒரு வீட்டில் சுபிக்ஷம் பெருகணும், பணம் சேரணும் அப்படின்னு சொன்னா அந்த வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகள் அத்துணையும் நீங்க நீங்கினா மட்டும்தான் நடக்கும். ஒரு வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகள் நீங்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு எண்ணற்ற பரிகார முறை இருக்கு. கிரகண வேலையில நான் சொல்ற இதை செஞ்சீங்கன்னா வீடாகட்டும் தொழிற்ஸ்தாபனமாக இருக்கட்டும் இருக்கிற அத்தனை விதமான நெகட்டிவ் வைப்ரேஷனும் நீங்கிடும். அதுக்கு முன்னாடி இந்த சூரிய கிரகண டைமிங் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவு ஒன்பது மணி பதினாலு நிமிடங்கள் தொடங்கி மறுநாள் அக்டோபர் மூணாம் தேதி அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடங்கள் வரை இருக்கிறது. இதுதான் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகண டைமிங். ஸோ இந்த கிரகண டைமிங்கில் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிற இந்த தாந்திரீகத்தை செய்யுங்க.
ஒரு கண்ணாடி டம்ளரோ அல்லது ஒரு பெரிய பாத்திரமோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் சுத்தமான தண்ணீரை ஊற்றுங்கள். இப்படி தண்ணீரை ஊற்றிட்டு அதில் மஞ்சள் கொஞ்சமாக மஞ்சளை போட்டுருங்க, கலக்கிடுங்க. பிறகு அதில் ஒரு கை அளவுக்கு வேப்பலையை போட்டுருங்க. வேப்பலையை போட்டு நல்லா கலந்துட்டு அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு போயிட்டு வீட்டின் நடுப்பகுதியில் வையுங்கள். சென்டர் பாயிண்ட்ல வையுங்க. சரிங்களா? கண்ணாடி டம்ளராக இருந்தால் உயரமான இடத்துல வச்சிருங்க. ஏன்னா கீழே விழுந்துட்டா உடஞ்சிரும், ஆபத்து. ஸோ கண்ணாடி டம்ளரில் செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவீங்க, அதுக்குண்டான மஞ்சள் போடுவீங்க, நாலஞ்சு வேப்பிலை போடுவீங்க. நான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பெரிய ஒரு அகலமான ஒரு தட்டு மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தட்டில் நீங்கள் தண்ணீரை ஊற்றி மஞ்சள் போட்டு வச்சிட்டிங்கன்னா இன்னும் சிறப்பு. சரிங்களா? இப்படி நீங்கள் வச்சிடணும். அந்த சூரிய கிரகண டைமிங்கில் வச்சிடணும். வச்சுட்டு அந்த கிரகணம் முடிகிற வரைக்குமே அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் தூங்கிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு அந்த தட்டில் இருந்த அந்த தண்ணீர், அந்த வேப்பிலை, அந்த மஞ்சள் கலந்த தண்ணீர் இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு பூச்செடிக்கடியில் ஊற்றி விடுங்கள். இது நீங்கள் தொழில் ஸ்தான தொழில் செய்கிற இடத்துலையும் செய்யலாம். ஆனால் இரவு நேரத்தில் வருது, நம்ம தொழில் செய்கிற இடத்துல போயிட்டு வச்சு பண்ண முடியாது. தொழில் செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போகும்போதே, ஷாப்பை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போகும்போதே இதை செஞ்சு வச்சுட்டு போயிருங்க. சரிங்களா? இப்படி செய்யும்போது என்ன என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், பொதுவாக ஒரு வீட்டில் திருஷ்டி இருக்குது, நோய் பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா வேப்ப எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த வேப்ப எண்ணெயில் தீபம் மாரியம்மனுக்கு போட்டோம்னாவே அந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகள் தீர்ந்துடும். சரிங்களா? அதே பிரச்சனை இங்கே வேப்ப இலைக்கு நெகட்டிவ் வைப்ரேஷனை இழுக்கிற சக்தி இருக்குது. அதோட மஞ்சள் சேரும்போது அந்த இடத்தை சுபிட்சமாக்குற ஒரு தன்மை ஏற்படுது. ஸோ இந்த இரண்டும் இணையும் பொழுது நமக்கு எண்ணற்ற நன்மைகள் கிடைக்குது. அந்த நன்மைகள் உங்களை பலவாறு காக்கிறது. ஸோ நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் இருக்கிற சகல விதமான பிரச்சனைகளும் தீரும். வியாபார தடை இருக்குது, பொருளாதார தடை இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனை இருக்குன்னு எத்தனையோ கம்ப்ளைண்ட் வந்து சொல்கிறவங்களை நாம் பார்க்கறது உண்டு. அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே முழு தீர்வு கிடைக்க வேண்டும் என நீங்கள் நினைத்தீர்களே என்றால் இந்த ஒரு எளிமையான பரிகார முறையை செய்து பயனினை அடையுங்கள்.
அதே மாதிரி இந்த சூரிய கிரகண டைமிங்கில் நீங்கள் சிரத்தையோடு உக்காந்து உங்களுக்கு முன்னாடி ரெண்டு அகல் விளக்கில் பசு நெய்யை ஊற்றிட்டு பஞ்சு திரியை போட்டுட்டு தீபம் போட்டுட்டு நீங்கள் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி உக்காந்து என்ன பிரார்த்தனையை வைத்து வேண்டிக் கொண்டாலும் அந்த பிரார்த்தனை உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் அப்படியே நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான துளி ஐயமுமே கிடையாது. ஏன்னா சூரிய கிரகண டைமிங்கில் நீங்கள் என்ன வேண்டுதலை வச்சாலும் அது இறைவனின் திருவருளால் அப்படியே நடந்து முடியுங்கிறது மறுக்க முடியாத சத்தியமான ஒரு உண்மை. ஸோ நீங்கள் இதையும் பாருங்க. அதே மாதிரி பார்த்தோம் என்று சொன்னால் இந்த சூரிய கிரகணத்தின் அப்பொழுது நீங்கள் அவசியமாலும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போலாம் இரவு நேரத்தில் தான் அசைவம் நிறைய பேர் சாப்பிட்றீங்க. அதுவும் இந்த கிரகணம் ஒன்பதே காலுக்கு ஆரம்பிக்குது. நம்ம ஊரில் தெரியாது, அதனுடைய தாக்கம் இல்லை அப்படின்னாலும் முடிந்த அளவுக்கு அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.